Good morning, welcome to my channel. So today வந்துட்டு முருங்கைக்காய் சாப்பிட்ற மூலயமா நம்மளுக்கு என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது பார்க்கலாமா? வாங்க. So it's buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. அதுவும் வந்து ப்ரொவிஷ்னல்ஸ் அண்ட் கிளாசரி க்ளாசரிஸ் எல்லாமே ஒரு நல்ல ஒரு குறைந்த விலையிலவே அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒன்ஸ் போ கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இதோடைய மொபைல் ஆப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ முருங்கைக்காய், ஸோ வந்து நம்மளுக்கு முருங்கைக்கானாவே ரொம்ப வந்துட்டு ஹெல்தி தாங்க. ஏன்னா முருங்கைக்காய் மட்டும் இல்லை, அந்த முருங்கை மரத்தில் இருக்கிறது எல்லாமே ஸ்ட்ரென்த்து தாங்க. ஏன்னா முருங்கை அப்படின்னாவே இரும்பு சத்து அதில் அதிகமாக இருக்கும். இரும்பு சத்து மட்டும் கிடையாது, இதில் வந்துட்டு காப்பர் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, சி இருக்குது, கால்சியம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ முருங்கைன்னாவே இரும்பு சத்து தான். இரும்பு சத்துன்னு என்ன, அயன் கண்டென்ட் யார் யார் கம்மியாக இருக்கோ அவங்க வந்துட்டு இந்த முருங்கை சம்மந்தப்பட்டதை அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா ஸோ பிளட் சர்க்குலேஷன்ன்றது வந்துட்டு கண்டிப்பாக நல்லாவே கிடைக்கும். நாள் ப நாள்பட்ட நாள்பட்ட காலத்தில் எல்லோருக்கும் ரொம்ப அனிமிக்காக இருக்கிறது ரத்தத்தால் தான். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக ஹெச்பி லெவல் செக் பண்ணிக்கணும். ஹெச்பி லெவல் எவ்வளோ இருக்கோ அதன்படி நார்மலாக கேர்ள்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக தேர்ட்டின் இருக்கணும், பாய்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவாவது இருக்கணும். அது கீழே பிலோ இருந்தோம்னா ஸோ கேர்ள்ஸ்க்கு வந்து எயிட்டு அப்படிலாம் இருந்தோம்னா கண்டிப்பாக ரத்த சோகை வரும். ஸோ பாய்ஸ்க்கு வந்துட்டு கண்டிப்பாக லெவனுக்கு மேலே தான் இருக்கணும், கம்பல்சரி ஆர் டுவெல் இருக்கணும். அது கீழே இருந்தோம்னா கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். என்னென்னா கேர் ஆகும், கீழே விழுந்துருவோம், ரொம்ப பாடி பெயினாக இருக்கும், எந்த ஒரு ஒர்க்குமே செய்ய முடியாது. ஸோ அந்த டைமில் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கணும். நாம் நல்லா இருந்தால் தான் நம்ம ஃபேமிலியை நாம் பார்த்துக்க முடியும். ப்ளஸ் நாம் நல்லா இருந்தால் தான் நம்ம எல்லாமே பண்ண முடியும். ஸோ அதனால் கண்டிப்பாக ஸோ எல்லாருமே ஹெச்பி லெவல் செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ப்ரொசீட் பண்ணுங்கள். ஸோ முருங்கைக்காய் பற்றி நாம் இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ முருங்கைக்காயில் இவ்வளோலாம் என்னென்ன சத்துன்னு சொல்லியிருக்கேன். ஏ இருக்குது, சி இருக்குது, மேக்னீஷியம் இருக்குது, ஸோ வந்துட்டு சோடியம் இருக்குது, கால்சியம் இருக்குது. கால்சியம் இருக்கிறனால நம்மளோடைய போன் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். ஸோ இது நம்ம சாப்பிட்ற மூலிமா நம்மளுக்கு நிறைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும், ஜீரண சக்தி நல்லா கிடைக்கும். ப்ளஸ் வந்துட்டு நம்ம ஹார்ட்டுக்கு தேவையான பிளட் சர்க்குலேஷன்றது சீராக பாஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதயம் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். மெயினாக வந்துட்டு ஸோ நம்ம விட்டமின் ஏ இருக்கிறனால நம்ம கண் பார்வை கண்டிப்பாக நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். ப்ளஸ் வந்துட்டு கன்சீவாக இருக்காங்க லேடிஸ் எல்லாம் வந்துட்டு நார்மலாகவே முருங்கைக்கீரை வாரத்துக்கு ஒரு டூ டைம்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கணும். முருங்கைக்கீரையாக எடுத்துக்கோங்க, பொடியாக எடுத்துக்கோங்க, பொரியலாக எடுத்துக்கோங்க.
சூப்பாக எடுத்துக்கோங்க. ஏதோ ஒன்று. ஏன்னா முருங்கைக்கீரை வச்சுட்டு எல்லா டிஷ்ஷுமே பண்ணலாங்க. முருங்கைக்கீ முருங்கைக்கீரை பெனிஃபிட்டு, முருங்கைப்பூ பெனிஃபிட்டு, முருங்கைக்காய் பெனிஃபிட்டு, உள்ளே இருக்கிற அந்த முருங்கை சீட்ஸும் அந்த சீட்ஸும் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. ஸோ முருங்கை பட்டையும் ஹெல்த் பெனிஃபிட்டு தான். ஸோ அதனால் எல்லாமே ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்குது. நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அதன்படி கண்டிப்பாக நீங்கள் என்னென்ன பொருள் வேணுமோ அதை வாங்கி கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடணும். ஸோ இது சாப்பிடும்போது நம்மளுக்கு ஹெச்பி லெவல்ஸோ நம்மளுக்கு ஹீமோகுளோபின்றது நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஸோ கன்சீவாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அந்த ப்ளட்டில் ஸோ கண்டிப்பாக சுகர் கண்டென்ட்டை செக் பண்ணிவிட்டு அதன் மூலயமா கண்டிப்பாக நீங்கள் தேவையானதை சத்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ முருங்கைக்கீரையில் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ புரதம் இருக்குது, கால்சியம், துத்தநாகம், விட்டமின் சி, ஏ இருக்குது. ஸோ இதில் வந்து இரும்பு இரும்பு சத்து நிறையா இருக்கும். மீன்ஸ் நம்மளுக்கு வந்துட்டு ரத்த சோகை வராமல் இருக்கிறதுக்காக இது நாம் எடுத்துக்கணும். ப்ளஸ் ஸ்பேமோட எண்ணிக்கையும் கண்டிப்பாக இது அதிகரிக்கும். ஸோ முருங்கைக்காய் ஸோ என்னென்ன ஹெல்ப்னு சொல்லியிருக்காங்க, ஹெல்த் பெனிஃபிட்டு கண்டிப்பாக பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப பயன்படும். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு சரும சருமத்தில் மீன்ஸ் நம்ம ஃபேஸில் எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் கண்டிப்பாக க்யூர் ஆகும். ஸோ வந்துட்டு சுகர் கண்டென்ட்டை கண்ட்ரோல் பண்ணும். எந்த ஒரு டிசீஸ் அட்டாக் ஆகாமல் ஃபாஸ்ட்டாக ஒரு சிலர் வந்து சிக்காயிடுவாங்க, ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறனால. ஸோ நம்ம இது எடுத்துக்கும் போது நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தின்றது கண்டிப்பாக ரொம்ப அதிகமாக கிடைக்கும். வேறு எந்த ஒரு டிசீஸும் கண்டிப்பாக வராது. ஸோ விட்டமின் ஏ இருக்கிறனால நம்மளுடைய பார்வை வந்து ரொம்ப அதிகரிக்கும். கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ வந்து நம்மளுடைய தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சளியாக இருக்கட்டும், த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், ஸோ எதுவாக இருந்தாலுமே நம்ம ஒரு முருங்கைக்கீரை சூப்பாக வச்சு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதில் இருக்கிற சீடை எடுத்து நம்ம கண்டிப்பாக ஒரு எப்படினாலும் நம்ம எடுத்து அப்படியே கூட சாப்பிடலாம். இல்லை கொஞ்சம் வேக வச்சு சாப்பிட்லாம். பெப்பர் போட்டு அந்த சீடை எடுத்து கொஞ்சம் தண்ணியில் வேக வச்சு பெப்பர் போட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு போட்டு நம்ம அப்படியே கூட குடிக்கும் போது கண்டிப்பாக த்ரோட் இன்ஃபெக்ஷன்ன்றது சளின்றது நம்ம லங்ஸில் சேர்ந்துள்ள சளி எல்லாமே ரிமூவ் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முருங்கை முருங்கை இலை பொரியல் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, சூப்பும் செஞ்சு கொடுங்க. ஸோ வாரத்துக்கு ரெண்டு முறையாவது கண்டிப்பாக இது எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம வந்துட்டு கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாமே கூட இது ரிமூவ் பண்ணிவிடும். ஸோ வந்து குழந்தைங்களுக்கு ஏதாவது நிறைய பேர் குழந்தைங்களை வந்து இப்போ ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னா, ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நார்மலாகவே ஸ்டொமக் பெயினாக இருக்கும். ஏன்னா வயிற்றுல பூச்சி இருக்கும். சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வந்து நம்ம இந்த ஆல்ஃபாசோண்டால் சொல்லிட்டு பூச்சி மருந்தை நம்ம கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். நார்மலாகவே அது கொடுத்தாதான் குடல் புழுக்கள் எல்லாமே வெளியேறும், பூச்சிகள் எல்லாமே வெளியேறும். ஸோ அதுவும் குடிக்க மாட்டேங்கிறாங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு அந்த முருங்கைக்காயில் இருக்கிற அந்த சீடு இருக்கு இல்லையா, அந்த விதைகள் எடுத்து கொடுத்தீங்களான்னா அந்த மலர் குடலில் இருக்கிற அந்த பூச்சி எல்லாமே கண்டிப்பாக மோஷன் மூலிமா வெளியேறிடும். பட் இதனால் காலையிலே அது மாதிரி கொடுத்தா பாருங்கள், பசங்க லீவில் இருக்கும்போது கண்டிப்பாக இது கொடுங்க.
ஸோ நிறைய பசங்க வந்து தூங்க மாட்டாங்க. ஸோ எனக்கு ஒரு மாதிரி அரிக்குதுமா, வயிறு வலிக்குது, அது மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க இல்லையா? அந்த டைமில் கண்டிப்பாக இது கொடுங்க. ஸோ முருங்கைக்கீரை வந்துட்டு அதை தொண்டை கரகரப்புக்கும் சளிக்கு தொண்டை புண்ணுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா, வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஸோ வந்துட்டு ஸோ கல்லீரல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஸோ வந்துட்டு லங்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாருமே இது எடுத்துக்கலாம். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது முருங்கைக்காயில். ஸோ முருங்கை மரமே ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் தான். கண்டிப்பாக எல்லா பொருளுமே யூஸ் பண்ணிக்கோங்க. குறைந்த விலையில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடியதுங்க முருங்கைக்காய், முருங்கைக்கீரை. ஸோ ரொம்ப ரொம்ப அதிகமாக காசு கொடுத்து வாங்கி சாப்பிடணுன்னு அவசியம் இல்லைங்க. ஸோ டேட்ஸு, அத்திப்பழம் எல்லாம் நிறைய அயன் கண்டென்ட்டு தான், பட் ரொம்ப காஸ்ட்லி. நமக்கு சீஃபான அந்த பெஸ்ட்டில் சீஃப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடியது முருங்கை இலை, முருங்கைக்காய். ஸோ இதை வச்சுட்டு நம்ம கண்டிப்பாக நல்லா பயன் அடைஞ்சிக்கலாம். ஸோ ஃபேமிலியே பயன் அடைஞ்சிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். ஸோ முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கைக்கீரை கூட வாரத்துக்கு ஒரு மூணு டைம் கண்டிப்பாக சாப்பிடணும். ஸோ சாப்பிடணும், கண்டிப்பாக சாப்பிட்ற மூலம் நிறைய பெனிஃபிட்டு. ஸோ கன்சீவாக இருக்கிறவங்க லேடிஸும் நிறைய எடுத்துக்கோங்க. ஏன்னா அயன் கண்டென்ட் நிறைய இருக்கு இருக்கும் இல்லையா? ஸோ உங்களுக்கு தேவை தேவை, ஸோ பேபிஸ்க்கும் தேவை. அதனால் கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஸோ இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கும்னு கண்டிப்பாக நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக எல்லாம் படித்து தெரிஞ்சுக்கோங்க. நல்லதே சாப்பிடுங்க. ஸோ ஆரோக்கியமாக இருங்க. This sponsored by Buymote mobile app. Thank you.